Greetings to you in the matchless name of our Lord and Savior Jesus Christ. N daughter Hartlin இங்கே இருக்கா. செவன் இயர்ஸ் அவள் தான் அவளுக்கு ஆகுது. Two thousand twenty three July மாதத்தில் வந்து ஒரு நாள் சர்ச்சில் வந்து பாஸ்டர் அனௌன்ஸ் பண்ணாங்க, சின்ன பிள்ளைங்களாம் யாரெல்லாம் ஆவியானவர்ட்ட அபிஷேகம் பெறுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க வாங்க மின்னால வாங்கன்னு சொல்லும் போது எல்லா சின்ன பிள்ளைங்களும் போனாங்க. அப்போ சபையில் ஒரு மேன் ஆஃப் காட் அருள் பிரசாத்னு ஒரு பிரதர் இருந்தாங்க. அவங்க கை வச்சு ஜெபிக்கும் போது பாப்பா வந்து ஆவியானவர்ட்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாங்க. இது மாதிரி நீங்கள் நிறைய இன்சிடெண்ட் சாட்சிகள் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி ஒரு சிறு பிள்ளை ஆவியானவர் பற்றி அதிகமாக தெரியாது, பைபிள் பற்றி ரொம்ப ஒன்றும் நாலேஜ் இருக்காது, ரட்சிப்புனா என்னன்னு தெரியாத ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து எப்படி ஆவியானவர்ட்ட அபிஷேகத்தை வந்து கிடைக்கிறது? என்னென்னா ஆண்டவர் வந்து எப்படி அவர்கிட்ட ஆவியானவர் வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறார். மத்தேயு பதினெட்டு அதுலேருந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு வரை நம்ம படிக்கும் போது சீஷருங்க வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட அந்த சின்ன பிள்ளைங்களை வர்றதை தடுக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இந்த சின்ன பிள்ளைங்களை வந்து தடுக்காதீங்க. ஏன் அப்படி சொல்லுகிறார்? அவர் சொல்கிறாரு, ஒருத்தன் இந்த சிறு பிள்ளையை போல தேவ ராஜ்யத்தை வந்து அவன் ரிசீவ் பண்ணாமல் இருந்தா அவன் அந்த தேவ ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாதுன்னு எழுதியிருக்கு. ஏன் அப்படி? அவங்களோட இருதயம் வந்து அப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஒரு கபடு இல்லாத ஒரு இருதயம். சிறு பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கபடே இருக்காது, ரொம்ப பியூராக இருக்கும் அவங்க ஹார்ட். ஆனால் இப்போ இருக்க காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிடுறோம்னா, வீட்டில் இருக்க பல பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனைகள், உறவு அந்த ரிலேட்டிவ்ஸ்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை போட்டு அந்த பிள்ளைங்க முன்னாலேயே பேசி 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 அவங்க இருக்கிற அந்த கபடு வந்து என்னென்னா ஒரு பாய்சனாக மாறிடுது, ஒரு பிட்டராக மாறிடுது. கசப்பு வந்து அந்த பிள்ளைங்களுக்குள்ளே வந்துடுது. ஆண்டவருக்கு வந்து அந்த சிறு பிள்ளைக்குள்ளே என்ன பிடிக்குமோ அந்த காரியத்தை நம்மளே கெடுக்கிறவங்களா நம்ம எப்பயாவது மாறி விடுறோம். அப்படி நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நத்தானியேலை வந்து நாத்தான்வேல் நம்ம தமிழில் சொல்லுவோம். அதில் வந்து யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தேழாவது வசனத்தை என்ன எழுதியிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து சொல்கிறார், கபடு இல்லாத ஒரு மனிதன் சர்டிஃபிகேட் கொடுக்குறார். அந்த கேரக்டர் வந்து ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணுது. சொல்கிறாரு, நீ தேவ குமாரனை நீ பாப்பேன்னு சொல்லி நாத்தான்வேல் கிட்ட சொல்லுகிறார். எசேக்கியேல்ல நம்ம எழுதி எழுதியிருக்கிறது முப்பத்தாறு இருபத்தி ஆறு அந்த வசனத்தை என்ன எழுதியிருக்குன்னா, நான் உனக்கு புது இருதயத்தை கொடுப்பேன், புது ஆவியை நான் கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மளுக்கு அந்த இருதயம், அப்படிப்பட்ட இருதயம் நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு புது ஆவியும் புது இருதயத்தையும் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறார். மத்தேயு அஞ்சு எட்டுல என்ன எழுதியிருக்கிறது? இருதயத்தை சுத்தமாக இருக்கிறவன் பாக்கியவான், ஏன்னா அவன் தேவனை தரிசிப்பான்னு நான் எழுதியிருக்கிறது. நம்மளும் நம்ம பிள்ளைங்களை வந்து அந்த இருதயத்தை நம்ம நம்ம சகல ஸ்ட்ரென்த்தோடய நம்ம கா இருதயத்தை காத்துக்கொள்ளணும்னு வசனம் எழுதியிருக்க அல்லவா, அது போல் நம்ம இருதயத்தை வந்து நம்மளும் காத்துக்கொள்ளணும். நம்ம பிள்ளைங்கள்ட்டும் அந்த இன்னசென்ஸ், அந்த பியூரிட்டி வந்து அவங்க லூஸ் பண்ணாதபடி நம்ம காத்துக்கொண்டோம் ஒரு குட்டி சாமுவேலை போல அவங்களும் தேவ சத்தத்தை கேட்கவும் தேவன் தேவனை தரிசிக்க பிள்ளைங்களா மாறுவாங்க. God bless you.